அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சௌ சௌ சட்னி செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு சௌ சௌ எடுத்து நல்லா தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேங்க. தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம், பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டுங்க. பாருங்கள், கொஞ்சமாக புளிங்க, கொஞ்சமாக கா கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வானால் காஞ்சிச்சு, நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் செவக்கட்டுங்க, அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாவும் செவந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் காயும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த காயும் தக்காளியும் புளியும் இதுலேயே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கலாங்க. காய் வந்து நல்லா வதங்கணுங்க, நல்லா வேகணும் இதுலேயே. காய் நல்லா வதங்கிட்டங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், சவுச்சவுலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஆற வச்சு சட்னி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாங்க நம்ம. இப்போ இந்த சட்னி தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சவு சவு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி என்ன சட்னி அரைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சவு சவு சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.